உரிமை மீட்க, தலைமுறை காக்க நம்முடைய தலைவர் அன்புமணி அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். திருப்போரூர் மண்ணிலே நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். நூறு நாட்கள். இந்த நூறு நாட்கள் நடைபெறும் இந்த நடைபயணம் முடிவதற்குள்ளாக இன்றைக்கு இந்த தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அஞ்சி நம்முடைய இடஒதுக்கீட்டை கொடுத்துவிடும் என்பதில் நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் திருப்போரூர் மண்ணிலே இன்றைக்கு நடைபயணத்தை துவக்கி இருக்கிறார். திருப்போரூர் மண்ணிலே பல வரலாறுகள் உண்டு. முருகப்பெருமான் இருக்கிறார், அப்பாவுக்கே பாடம் சொல்லி இருக்கிறார். அந்த கடவுள் இன்றைக்கு அருளாசி கொடுக்கக்கூடிய மண் இந்த திருப்போரூர் மண். அதே போல உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் திருமணம் செய்த மண்ணும் இந்த முருக கடவுளுடைய ஆலயத்தில் தான். அப்படிப்பட்ட ஒரு மண்ணிலே இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். நடைபயணம் வெற்றி பெறும், இந்த ஆட்சி மாற்றம் வரும், தமிழகத்திலே ஒரு புரட்சி ஏற்பட இருக்கிறது. அந்த புரட்சி இன்றிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. அது பூகம்பமாக மாறும், அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும். திராவிட கட்சிகளான அதிமுக திமுக ஓரங்கட்டப்பட்டு அண்ணன் தலைமையிலே ஆட்சி மாற்றம் அமையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு இந்தியா விவசாய நாடு. தமிழகம் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும், பாலாறு பிரச்சனையாக இருந்தாலும், தாமிரபரணி பிரச்சனையாக இருந்தாலும், எல்லா ஆற்று பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்று போராட்டம் நடத்திய ஒரு விவசாயிகளுடைய போராளி மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் பி ஆர் பாண்டியன் எங்கள் தஞ்சை மண்ணை சேர்ந்தவர் இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து வாழ்த்த வருகை தந்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியுமே எல்லாம் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், நாட்டை அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பாடம் சொல்லக்கூடியவர் தான் இன்றைக்கு மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் anbumani ramadoss அவர்கள். இன்றைக்கு விவசாயிகளுக்காக பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். கடலூர் மண்ணிலே விளைநிலங்களை கையகப்படுத்தக்கூடிய அந்த என்எல்சி நிர்வாகத்தை எதிர்த்து முற்றுகை போராட்டத்தை நடத்தி கைது செய்யப்பட்டவர் தான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். காவிரி டெல்டா பகுதியில அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அமைய வேண்டும் என்று போராட்டம் நடத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அரசு அறிவித்ததற்கு காரணம் எங்களுடைய தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். இன்றைக்கு விவசாயத்தை பற்றி பாடுபடக்கூடியவர், அதை காக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் நம்முடைய விவசாய சங்கத்தினுடைய தலைவர் தான். ஆகவே தோழர்களே, இங்க இருக்க சோறு இல்லைன்னா யாரும் வாழ முடியாது.
ஆகவே சோற்றை கொடுக்கக்கூடிய விவசாயத்தை, விவசாயிகளை கடவுளாக மதிக்கிறேன் என்று சொன்ன ஒரு ஒப்புயர்வற்ற தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாண்டி உள்பட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒருவர் கூட இந்த விவசாய மண்ணிலே பிறந்தவர்கள் நான் ஒரு விவசாயி என்று நாடாளுமன்றத்திலே நெஞ்ச நிமிர்த்தி சொல்லவில்லை. நெஞ்ச நிமிர்த்தி சொன்ன ஒரே பச்சை தமிழன் விவசாயி நம்முடைய அண்ணன் anbumani ramadoss அவர்கள். ஆகவே பசித்தவனுக்குத்தான் பசியினுடைய அருமை தெரியும், விவசாயினுடைய நிலைமைதான் விவசாயிக்கு தெரியும். ஆகவே ஒரு விவசாயி இந்த நாட்டை ஆள வேண்டும். தகுதியான விவசாயி மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் anbumani ramadoss அவர்கள். ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அனைவரும் ஜாதி மதம் பார்க்காமல், அரசியல் காழ்ப்புணர்ச்சி பாராமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர் கரம் கோர்த்து அவர் வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.